வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். ஆராய்ச்சி செய்யப்படும் நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் இன்னும் விரிவாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை பார்ப்போம். Coca-Cola Co டிக்கர் KO. இந்த மதிப்பாய்வு ஜூன் 17, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Coca-Cola Co துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பெவரேஜஸ் ஒப்பீட்டில் 27 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் 10 இல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 0.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்ளவும். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு 0.5 புள்ளிகள். Coca-Cola Co நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Coca-Cola Co மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். The Coca-Cola Company 12.1% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 5.1%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் The Coca-Cola Company 303.49 billion டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 746 பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 25.82 பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 125 பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Coca-Cola Co சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 40.705%, புத்தக மதிப்பு 20.684%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. ஆய்வில் உள்ள நிறுவனம் 48.276 பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் என்பது மூலதனத்தில் 187%. நிறுவனத்தின் கடன் நிலைக்கான முடிவு மோசமான கழித்தல் 1 புள்ளி.
நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதம் ஜனவரி 28. 23.7 என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $10,782 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $13,772 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 6.5 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூலை 2. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பங்குச்சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $46,660 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $56.79 பில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 23.1%, துணைப்பிரிவில் சராசரியாக 11.2%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் பணியாளர் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 6.815% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 497% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 4,355 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் 729 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் 15.47 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியாக 38 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு 67,0000 ஆகும். துணைப்பிரிவு 275 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள்.
குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 0.8% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 1.6%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 43% அளவை காட்டுகிறது The Coca-Cola Company. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த அளவு 47%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் $70.53 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $79.56 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பகுப்பாய்வு அடிப்படையில் The Coca-Cola Company பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.